அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, tamil nadu அரசு போக்குவரத்து கழகங்களில் மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு vacancy வந்து ஃபில் பண்ணுறதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளிவந்ததாக காலையிலே பார்த்தீங்கன்னா எல்லா டிவி சேனல், செய்தி சேனல்களும் சரி, அதே மாதிரி வெப்சைட்டில், நியூஸ் பேப்பரில் எல்லாமே வந்து இன்றைக்கி பப்ளிஷ் பண்ணிட்டுருக்காங்க. வெப்சைட்லாம் வந்து வந்திருக்கு. ஸோ என்ன விவரங்கள் அப்படின்றத பார்க்கலாம். முழுமையான நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் இன்னும் கிடைக்கல. மேபி இப்போ தான் காலையில் தான் நான் வந்து பிரேக்கிங் நியூஸ் பார்த்துட்ருக்கேன் டிவியில். வெப்சைட்லேயும் வந்திருக்கு. நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் வந்து இன்று மாலை அல்லது நாளைக்கு கிடைச்சிரும். ஏன்னா நாளைக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் கிடைச்சதுக்கப்புறம் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இப்போதைக்கு என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்றது மட்டும் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, tamil nadu டில் எட்டு போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ரெண்டும் சேர்ந்து, ரெண்டுத்துக்குமே, அதாவது driver conductor ரெண்டுத்துக்கும் சேர்ந்தா மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு vacancy பணியிடங்களுக்கு வந்து நாளை நாளை முதல், அதாவது மார்ச் இருபத்தி ஒன்று முதல் மார்ச் இருபத்தொன்று முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்று வரைக்கும் ஒரு மாதம் வந்து டைம் அப்ளை பண்ணுறதுக்கு டைம். ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை பிற்பகல் ஒரு மணி முதல், அதாவது நாளைக்கு மதியம் ஒரு மணி முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்து இது எதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா டபிள்யூ டபிள்யூ டாட் அரசு bus dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் மூலிமா விண்ணப்பிக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த வெப்சைட் இப்போதைக்கு வந்து ஒர்க் ஆகலை, ரைட்டா? ஏன்னா நிறைய பேர் அப்ரோச் பண்ணுறதுனால இருக்கலாம், இல்லை ஏதாவது அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கலாம். நான் வந்து செக் பண்ணி பார்த்தா சரியான ஓப்பன் ஆகலை. மேபி வந்து இன்றைக்கி ஈவினிங் அல்லது நாளைக்குள்ளே ஓப்பன் ஆகிட்டா நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓட்டுநர் நடத்துகிற பணிக்கு குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்த vacancy வந்து பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கணுன்றாங்க. எழுத்து, செய்முறை தேர்வு, நேர்முக நேர்முக காணல் மூலம் ஓட்டுநர் நடத்துனர் பணிகள் நிரப்பப்படுன்றாங்க. மாநகர் போக்குவரத்து கழகங்களில் மூ முந்நூற்றி அறுபத்தி நாலு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் ஒரு முந்நூற்றி பதினெட்டு பணிகள் காலியாக உள்ளன போட்டிருக்காங்க. மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு ஓட்டுநர் நடத்துனர் பணிகள் நிரப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எம்டிசி, எஸ்சிடிசி, tnstc என அனைத்து போக்குவரத்து கழகங்களிலும் காலியாக காலி பணிகள் நிரப்பப்பட உள்ளன. அதிகபட்சமாக கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தாறு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்கள் நிரப்ப நிரப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சேலம் மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தாறு, சென்னையில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு ஓட்டுநர் நடத்தும் பணிகள், அதே மாதிரி நெல்லை மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, கோவை மண்டலத்தில் வந்து முந்நூற்றி நாற்பத்தி நாலு பணிகள் நிரப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மதுரை, விழுப்புரம் மண்டலங்களில் தலா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு காலி பணிகள் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ எட்டு போக்குவரத்து கழக மண்டலங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு driver conductor போஸ்ட் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளிவந்ததாக சொல்லியிருக்காங்க. செய்தி சேனல்கள் எல்லாத்தையுமே வந்து பப்ளிஷ் ஆகிட்டு இருக்கு. நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் மட்டும் கிடைக்கல. நாளைக்கு மதியம் ஒரு மணிலேருந்து online application ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணுற டைம் இருக்குது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரை பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த driver கண்டக்டர்னால அது driver கண்டக்டருக்கான லைசன்ஸ் வச்சுருப்பீங்க இல்லையா, ஸோ அது வச்சுருக்கணும் அப்படின்றது கண்ணு கண்டிப்பாக வந்து கேட்பாங்க.
ஏஜ் வந்து மினிமம் இருபத்தஞ்சி வயசுன்னு போட்டிருந்தாங்க ஒரு வெப்சைட்டில். இருபத்தஞ்சி வயசு முடிச்சிருக்கணுன்றாங்க. அதே மாதிரி குறைந்தபட்சம் ஒரு ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கணும். அதே மாதிரி ஐம்பது கிலோவுக்கு குறையாமல் இருக்கணும். வெயிட் வந்து ஒரு ஐம்பது கிலோவுக்கு மேலே இருக்கணுன்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. அதை நோட்டிஃபிகேஷன் இப்படி பார்த்தோம்னா மற்ற டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு தெரியும். இப்போதைக்கு வந்து இந்த மாதிரி vacancy நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குன்ற செய்தி மட்டும் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த ஜனவரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் அரசு காலி பணிகள் நிரப்புவதற்கான அறிவிப்பு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், பட்ஜெட்டில் நாற்பதாயிரம் பணியிடங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் vacancy, கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கு மேலே ரவுண்டாக ஒரு பதினாறாயிரம் vacancy நீங்கள் வச்சுக்கிட்டா கூட இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி இரநூத்தி எழுபது, இது ஒரு மூணாயிரம் vacancy வச்சா கூட நாற்பதாயிரத்தில் பத்தொம்பதாயிரம் vacancy, அதாவது கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இந்த மாதிரி அங்கன்வாடி ப்ளஸ் driver கண்டக்டர்லேயே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஃபில் பண்ணிக்கிறாங்க. மீதி இருபதாயிரம் தான் இருக்குது. அது எப்படி குரூப் ஃபோரு போலீஸ் எக்ஸாம் அது இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்தனோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நாற்பதாயிரம் பணிகள் வந்துடும். நாம் நினைக்கிறது என்னென்னா நாற்பதாயிரம் பணிகள்னால் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி இந்த மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பியில் வரும் நம்ம நாம் நினச்சிருப்போம். ஸோ அதில் தாண்டி இந்த மாதிரி வந்து அங்கன்வாடி இந்த மாதிரி இந்த மாதிரி இப்போ driver job, அப்புறம் கலெக்டர் ஆஃபீஸ் மூலியமாலாம் சில job வரும்ல, அந்த மாதிரி job, அதுலேயே அவங்க இருபது இருபத்தஞ்சாயிரம் பேர் கூட முப்பதாயிரம் கூட ஃபில் பண்ணிவிட்டு ஒரு பத்து பதினஞ்சாயிரம் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, டிஆர்பி மூலியமாக அவங்க ஃபில் பண்ணி கரெக்டாக ரவுண்டப்பாக வந்து நாற்பதாயிரம் vacancy வந்து ஃபில் பண்ணி கணக்கு காட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ இந்த அறிவிப்பு நாற்பதாயிரம் பன்னெண்டுகள் அந்த பட்ஜெட்டில் அந்த சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட vacancy ஃபில் பண்ணுறதுக்கான அறிவிப்பு வருது, அடுத்து டிரைவருக்கு வருது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் அடுத்தடுத்த அறிவிப்புகள் வந்து கண்டிப்பாக வந்து வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.